லட்சுமி, ஒரு டம்ளர் காப்பி கொண்டாம்மா. என்னதான் வெளியில டீ கடையில போய் ஒரு டீ அடிச்சுட்டு வந்தாலும் வீட்டில் பொண்டாட்டி கையால ஒரு டம்ளர் காப்பி குடிக்கலன்னா அன்னைக்கு நாள் ஓடாது.
சே, அவ்வளோ அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு ஸ்டேட்டஸ் வைக்க அழுவ. நம்ம மட்டும் தான் வீட்டிலேயே கிடந்து சாவியும். இதை சொன்னா நம்மளை சத்தம் போடுவாவ. வர வர எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே பிடிக்கல. வேற ஏதாவது ஒரு வீட்டில் போய் பிறந்திருக்கணும் போல இருக்கு. இந்த வீட்டில் பிறந்தது பெரிய தப்பா போச்சு. இதுக்கு தான் இந்த லீவு முழுக்க எவ ஸ்டேட்டஸையும் பார்க்கக்கூடாதுன்னு இருந்தேன். நம்ம கையும் சும்மா இருக்க மாட்டேங்கு. ஃபோனு மட்டும் தான் நம்ம சொல் பேச்சு கேட்கு. வேற ஒருத்தரும் நம்ம சொல் பேச்சும் கேட்க மாட்டேங்காவ. நம்ம சொல்லியதை ஏன்னு கூட கேட்க மாட்டாவ. அதனால நம்ம ஃபோனை கட்டிக்கிட்டு தான் அழ வேண்டியிருக்கு.
என்ன வீடே அமைதியா இருக்கு, லட்சுமி சத்தத்தையே காணோம். இவ்வளோ நேரத்துக்கு தாம் தூம் தைன்னு குதிச்சிருப்பாள, ஆளையே காணோம். பிள்ளைகள பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புற வியாழ இல்லைன்னா தான் இருக்காளோ அமைதியா. இருந்தாலும் பெரியவ பள்ளிக்கூடத்துக்கு போவாள, சின்னவளுக்கு தானே லீவ் விட்டுருக்காவ.
அப்பா இருந்தாங்க காப்பி.
உங்க அம்மா எங்கம்மா? அவகிட்ட தானே காப்பி கேட்டேன்.
அவளுக்கு உடம்பு என்னமோ அசதியா இருக்குன்னு சொல்லி படுத்திருக்காப்பா.
அப்படியா? என்னாச்சு அவளுக்கு?
தெரிலப்பா, எந்திரிச்சதும் என்னமோ தலை கிருகிருன்னு சுத்துறாப்புல இருக்குன்னு சொல்லிட்டு படுத்திருக்கா.
ஐயா அப்படியா? அதான் காலையிலே எந்திரிச்சதும் பாத்திரத்தை சட்டியெல்லாம் கிடந்து உருட்டிட்டு அடப்பால, சத்தம் இல்லையே அணக்கம் இல்லையேன்னு பார்த்தேன்.
ஆமாப்பா, அவ எந்திரிச்ச நேரத்துல இருந்து அப்படிதான் படுத்திருக்கா. ஒரு வேலையும் செய்யல. அதான் நான் பாத்திரம் கிடந்துச்சு கொஞ்சம், அதை கழுவிக்கிட்டு இருந்தேன். அதான் நீங்கள் காப்பி கேட்டதும் கொண்டு வந்தேன். கொஞ்சம் இருங்கப்பா, நான் தோசை ஏதாவது ஊற்றி எடுத்துட்டு வரேன். ஃப்ரிட்ஜில் மாவு இருக்கும், இனிமேல் தான் கலக்கி வைக்கணும்னு பார்த்தேன்.
இல்லை இல்லை பரவாயில்ல இருக்கட்டும். கஞ்சி கிடக்கும்ல, கஞ்சி கிடந்து எனக்கு வாளியில அதை மட்டும் ஊற்றி தாரியா தோட்டத்துக்கு.
ஆ சரிப்பா.
அம்மா உனக்கு காலேஜ் இல்லையா?
எனக்கு ஸ்டடி ஹாலிடே விட்டுருக்காங்கப்பா. செமஸ்டர் ஆரம்பிக்க போதில்ல, அதனால எலெக்ஷன் டியூட்டிலாம் வர்றதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கொஞ்சம் ஸ்டடி ஹாலிடே விட்டுருக்காங்க. எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் தான் டெஸ்ட்டான். அதனால நான் எங்களுக்கு இப்போது லீவு தான்.
அப்படியா? சரி சரி. உங்க அம்மைக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் பள்ளிக்கூடம் லீவ் போட்டிருக்கியோன்னு பார்த்தேன்.
இல்லைப்பா, இல்லை இல்லை, லீவு தான் எங்களுக்கு காலேஜ்.
ஆ சரி, அப்போ வீட்டில இருந்து உங்க அம்மையை பார்த்துக்கிடுங்க.
ஆ சரிப்பா. அப்போ நாங்களாம் தோட்டத்துக்கு வராண்டாமா?
வேண்டாம் வேண்டாம், வெயிலுக்குள்ள கடந்து அலையாண்டா. உங்க அம்மா வேற ஒரு மாதிரி இருக்குன்னாங்கல்ல. நீங்க எல்லாம் வீட்டிலே இருந்து அவளை பார்த்துக்கிடுங்க. அவளை வேலை செய்ய விடாதீங்க என்ன.
ஆ சரிப்பா, நாங்கள் பார்த்துக்கிடுறோம்.
சரி போ, வாளியில் எனக்கு கஞ்சி மட்டும் ஊற்றி வை. வேணா கொஞ்சம் துவையல் வேணா அரைச்சி வையுமா. பருப்பு கறியும் துவையலும் நல்லா இருக்கும். பழைய கறி இருக்குல்ல?
ஆ ஆமாப்பா இருக்கு.
சரி அப்போ அதையும் ஊற்றி கொஞ்சம் துவையல் மட்டும் அரைச்சி வையுமா. நான் தான் உங்கள் அம்மையை பார்த்துட்டு கிளம்பி.
ஆ சரிப்பா.
லட்சுமி இப்படி ஒரு நாளும் கிடக்காண்டால, என்னாச்சு அவளுக்கு உடம்புக்கு?
கடவுளே, தயவு செய்து அடுத்த ஜென்மத்திலேயாவது என்னைய வேற வீட்டில் நல்லா பணக்கார வீட்டில் என்னைய பிறக்க வை. இந்த மாதிரி என்னைய இந்த வீட்டில் பிறக்க வைக்காத. கிடந்து கஷ்டப்பட முடியல என்னால். என் கூட படிக்க எல்லாம் ஊட்டி போகிறேன், கொடைக்கானல் போகிறேன், சென்னைக்கு எங்கள் அத்தை வீட்டுக்கு போகிறேன், மாமன் வீட்டுக்கு போகிறேன் கழுவே. நம்ம யார் வீட்டுக்கு போகிறது? சரி, நமக்கு இந்த வீடு, வீட்டை விட்டா இந்த தோட்டம், இந்த ரெண்டுக்கும் தான் போகணும். வேற எங்கேயுமே போக முடியாது. எங்கேயும் இந்த பொம்மி அனுப்பையும் உண்டா, எரிச்சலாக வருது. எல்லா அம்மையும் நல்லா ஜாலியாக இருக்கவா ஐயா பிள்ளைகிட்ட. நம்ம எதனா கேட்க முடியுதா இவகிட்ட? உடனே காட்டு கத்து கத்துவா. இவகிட்ட போய் மனுஷன் கேட்பானா எங்கேயாவது போனோன்னு. சரி, எரிச்சலாக வருது. இப்போ என்னதான் பண்ண? நேரமே போகாது வீட்டில். எவ்வளோ நேரம் தான் டிவி பார்க்கது, ஃபோனு பார்க்கது, இந்த தோட்டத்தில் போய் விழுந்து சாவியது. என்ன பண்ண? ஏதாவது ஒரு ஐடியா பண்ணி ஆகணுமே.
லட்சுமி, லட்சுமி,
இந்த மனுஷன் கூப்பிடிய மாதிரிலாம் இருக்கு. தோட்டத்துக்கு போனோம் பாரு, கஞ்சாவது ஊற்றி கொடுக்கணுமே இவருக்கு.
லட்சுமி, என்னாச்சு உடம்புக்கு? எதுவும் காய்ச்ச கீச்ச அடிக்குதோ? வேணும்னா ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போலாமா? என்ன பண்ணுது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உடம்புக்கு கொஞ்சம் அசதியாக இருக்கு, அவ்வளவுதான். வேற ஒன்றும் இல்லை. கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சேன்னா சரியாயிரும். நைட்டு முழுக்க கொஞ்சம் தூக்கம் சரியா இல்லை, அதான் அப்படி இருக்கு.
ஏன் நல்லா தூங்க வேண்டியது தானே, எதுக்கு தூக்கம் வரல?
நான் என்னத்தை கண்டேன், நல்லா தான் படுத்தேன் சாப்பிட்டுட்டு. ஏன்னு தெரியல, தூக்கமே வரல. ஒரு கண்ணுக்கு நான் தூங்கலை. நானும் கண்ணை மூடி மூடி அப்படியே கடந்து பார்த்தேன், தூக்கமே வர மாட்டேன்னுட்டு.
சரி, அப்போ தூங்கு, நல்லா தூங்கி எந்திரி, அப்பனா உடம்பு சரியாயிருமா இருக்கும்.
ம் சரிங்க.
எந்திரிச்சு சும்மா வேலை செஞ்சுட்டு அடக்காத. பிள்ளைகள் லீவ்ல தானே அடக்காளுவே, அவ்வளோ பார்த்துக்கிடுவாளுவே. சும்மா போய் தண்ணியிலலாம் கை வச்சுக்கிட்டு அடக்காத. தோட்டத்துக்கெல்லாம் வராண்டா என்ன?
எங்க தோட்டத்துல வேலை கிடக்குன்னு சொன்னீங்களங்க. நான் வேணா பறவு மதியமாக்க சோறெல்லாம் செஞ்சு எடுத்துக்கிட்டு வாரேன்.
இல்லை இல்லை வேண்டாம், பரவாயில்ல, நீ வீட்டில் ரெஸ்ட் எடு. இந்தா சந்தியாட்ட கஞ்சி ஊற்றி வைக்க சொன்னேன், அவள் வாளியில் ஊற்றி வச்சிருப்பா. நான் இனிமேல் எடுத்துக்கிட்டு கிளம்பி என்ன, நீ வராண்டாம், நான் பார்த்துக்கிடியே.
அப்போ உங்களுக்கு மதிய சாப்பாடு?
பிள்ளைகளு செஞ்சாலும் வேணா வேணா கொஞ்சம் கொடுத்து விடு ஒருத்திக்கிட்ட, வேணா கொண்டு வந்து தரட்டும். இல்லாட்டினா பரவாயில்ல இருக்கட்டும், நான் பிறகு வந்து சாப்பிட்டுக்கிடியே.
ஆ சரிங்க. அப்போ பிள்ளைகள்கிட்ட மதிய சாப்பாடை நான் கொடுத்து விடியே.
சரி, அப்போ நான் தோட்டத்துக்கு கிளம்பியேன். உனக்கு ரொம்ப எதுவும் முடியலன்னா போன பண்ணு, நான் உடனே வாரேன், ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போகிறேன்.
ஆ சரிங்க, பார்த்து போயிட்டாங்க.
ஆ
நாங்கப்பா கஞ்சி.
ஆ கொண்டாம்மா, அப்பா தோட்டத்துக்கு கிளம்பியே.
ஆ சரிப்பா. ஆமாம், அந்த சோனி எங்கே போனா?
ஏம்மா என்ன நீ மட்டும் முத்தத்தில் கடந்து உருண்டுட்டடாக்கா? எந்திரி, எந்திரிச்சு பல்ல கில்ல விளக்கிட்டு போய் சாப்பிடு போ.
அப்பா யார்கிட்ட பேசுகிறாவ? சோனிக்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்கு. அப்போ சோனி வெளியே தான் இருக்காளோ? இந்த நாய் வீட்டுக்குள்ளே வர மாட்டேங்க, ஏன் அப்படி முத்தத்திலே கடந்து உருண்டுட்டு அடக்கு?
ஆ ஆ சரிப்பா சரிப்பா. இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை இவருக்கு. இவராவது எங்கேயாவது வெளியே கூட்டு போவாரான்னு பார்த்தா அதுவும் கிடையாது. சரியான தோட்டத்து பைத்தியம். ஒரே தோட்டத்தில் தான் கிடக்கும். தோட்டம் தோட்டம் உண்டா வீடு. நம்மளை விட பெரிய அடிமையாக இருக்காரு.
இப்ப சோனி நாய எங்க என்ன பண்ற?
வந்துட்டா மேனமணிக்கு. இனிமே இவா பங்குக்கு இவா 2-3 அறுவையே போடுவா.
எவ கிறுக்கி உள்ள அவ்வளோ வேலை செஞ்சிட்டு இருக்கனே, ஏதாவது ஒரு உதவியாவது செய்வோன்னு வாரியாப. நல்லா இங்கே சொகுசா வெளியே உட்கார்ந்துக்கிட்டே என்ன?
அப்படி மேடம் என்ன செஞ்சீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
கிச்சனில் அடுப்பெல்லாம் தொடச்சி, நடந்த மேடையெல்லாம் தொடச்சி, பாத்திரம் கித்திரம்லாம் கழுவி, காப்பி போட்டு அப்பா கொடுத்துட்டு கஞ்செல்லாம் ஊற்றி கொடுத்துருக்கேன்.
அவ்வளோதானே? இதுக்கு தான் இவ்வளோ மினுக்கு மினுக்குனியாக்கும். நான் முத்தத்தை பெருக்கி தெருவை பெருக்கி தூத்து தொளிச்சு கோலெல்லாம் போட்டிருக்கேன். என்னமோ நாங்கள் மட்டும் சும்மா இருக்கதா நினப்பு.
ம், இதெல்லாம் எப்பயும் செய்கிறது தானே.
நீ எப்பயும் பாத்திரம்லாம் கழுவுறது தானே, என்னமோ புதுசாக இன்னைக்கு தான் கழுவுற மாதிரி மினுக்குற. கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
சிப்ப.
எம்மா சோனி சந்தியா போ போ, உன்னைய தான் அம்மா கூப்பிடுறா.
எங்களுக்கு தெரியும், நீ மூடு.
நாங்கள் எல்லாம் மூடிதான் இருக்கோம், கிளம்பு.
இரு, உன்னைய நான் அப்புறம் பார்த்துக்கிட்டுறேன்.
பாத்துக்க பாத்துக்க, கிளம்பு கிளம்பு, இடத்த காலி பண்ணுன்னே.
சீ, சரியான வாமா அந்த சோனி. இவாகிட்டலாம் இனிமேல் பேசவே கூடாது.
பிள்ளைகளுக்கு வேற நம்ம ஒன்றும் காலையிலேக்கு செஞ்சு கொடுக்கலையே. என்ன பண்ண அந்த பிள்ளைகள் வயிற்றுக்கு? ஃப்ரிட்ஜில் மாவு இருக்கு, எடுத்து ரெண்டு தோசைனாலும் சுட்டு தின்னால் வேணா பரவாயில்லையே. அதுக்கும் ஏழி புள்ள போடுவாளுவே, நீ செய்யு நான் செய்யுன்னு.
என்னம்மா கூப்பிட்டியோ?
ஆமாம்மா வந்துட்டியா?
என்னம்மா என்ன செய்து உனக்கு?
ஒன்றும் பெருசாக செய்யல, கொஞ்சம் அசதியாக இருக்கு பத்துக்க, வேற ஒன்றும் இல்லை. கொஞ்சம் மாவு ஃப்ரிட்ஜில் இருக்கும், எடுத்து வச்சு ரெண்டு தோசைனாலும் ரெண்டு பேரும் சுட்டு சாப்பிட்றீங்களாம்மா? அப்பா தோட்டத்துக்கு போயிட்டாவல்ல?
ஆமாம்மா, அப்பா தோட்டத்துக்கு போயிட்டாவ. நான் தான் மாவு கலக்கி வச்சிருக்கேன். இனிமே தான் தேங்காய் சட்னி வைக்கணும்னு பார்த்தேன்.
சரிம்மா, ரெண்டு பேரும் சண்டை போடாம செஞ்சு சாப்பிடுங்க என்ன. அம்மா கொஞ்ச நேரம் தூங்கியே. எழுப்பாதீங்க, யாராவது கூப்பிட்டாங்கன்னா அம்மைக்கு உடம்பு சரியில்லை படுத்திருக்கான்னு சொல்லுங்க என்ன.
ஆ சரிம்மா. உனக்கு ரெண்டு இட்லி சுட்டி எடுத்துட்டு வரட்டுமாம்மா?
இல்லை வேண்டாம், எனக்கு கொஞ்சம் தூங்குனாதான் சரி வரும் பத்துக்க. நைட்டு தூக்கமே இல்லை, அதனால எனக்கு சாப்பாடுலாம் எதுவும் வேண்டாம். நான் பொறுமையா எந்திரிச்சு அப்புறம் சாப்பிட்டுக்கிடியே. நீங்கள் போய் செஞ்சு சாப்பிட்டு சண்டை போடாம இருங்க, அது போதும் எனக்கு.
ஆ சரிம்மா.
அட அட அட, கருவாட்டு கறி மனமோ மனம். நல்ல வேலை நேற்று ரெண்டு முருங்கைக்காய் நம்மளாம் ஆட்டையை போட்டுட்டு வந்ததுனால இன்னைக்கு கருவாட்டு குழம்புல முருங்கைக்காய் போட்டு நல்லா குழம்பு வச்சாச்சு காலையிலே. இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான். சுட சுட சோறு, கருவாட்டு குழம்பு. எவ்வளோ நாள் ஆச்சு இப்படி சாப்பிட்டு.
கொஞ்சமாவது மனசுல புருஷன் மேல ஒரு பயபக்தி இருக்கா இவளுக்கு? காலையிலே புருஷனுக்கு சோத்த போடியாலோ இல்லையோ, இவ சோத்துல தட்டை போட்டு நல்லா கட்டு கட்டுன்னு கட்டிக்கிட்டு இருக்கா. சோத்து முட்டை சோத்து முட்டை எங்கன உள்ள சோத்து முட்டையே தெரியல. நம்மளே தட்டுல சோத்தை போட்டு நம்மளே தின்னுக்கிடணும், நம்மளே ஆஃபீஸுக்கு கிளம்பி போயிடணும். ஒரு வழி அனுப்புவோம். ஒரு பழக்கம் நல்ல பழக்கம் கிடையாது. என்னத்தை செய்ய, அந்த வீட்டில் எதுக்கு இருக்கேனே தெரில. நான் இவ மூஞ்சில முழிச்சிட்டு வேலைக்கு போனா வழங்கவா செய்யும்? நம்ம பாட்டுக்கு கண்டுக்காத மாதிரி வண்டியை எடுத்துட்டு கிளம்பிட வேண்டியதுதான்.
வண்டி எல்லாம் டஸ்டா இருக்கு. புருஷன் வண்டியை இப்படி இருக்க கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி விடுவோம், தொடச்சி வைப்போம்னு நினைக்காளா? எங்க துடைப்பா, எங்க செய்வா? நம்மளே கண்டுக்க மாட்டா, நம்ம வண்டியவா கண்டுக்கிடுவா? எங்கன்னா பல்ல காட்டிக்கிட்டு போகணுன்னா மட்டும் வண்டியில வந்து பின்னாடி ஏறி உட்கார்ந்துக்கிடுவா, என்னைய அங்கே கூட்டு போங்க இங்கே கூட்டு போங்கன்னு. மற்றபடி நம்மளையும் கண்டுக்கிட மாட்டா, நம்ம வண்டியும் கண்டுக்கிட மாட்டா. இவாகிட்டெல்லாம் சொல்லி ஒரு பிரயோஜனம் கிடையாது.
எங்க என்ன வேலைக்கு கிளம்பிட்டீங்களோ? என்ன ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீங்க பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கியே?
உன்கிட்ட என்னத்த சொல்லணும்?
ஆமா அதுவும் சரிதான். சரி பார்த்து போயிட்டு வாங்க.
ஒரு நாள் நல்லா சோத்தை தின்னுக்கிட்டு விக்கிக்கிட்டு சாவான்னு பாக்கேன், சாவாண்டங்கால.
கடைசி அந்த மனசு என்னமோ முணங்கிக்கிட்டே போனாரே, என்னதுன்னு தெரியலையே. சரி போயிட்டு போறாரு, நம்ம சாப்பிடுவோம். உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட வேணும் அடி எனக்கு. ஞம், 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 ஞம். முத்தமிட்ட நெத்தியில மார்புக்கு மத்தியில செத்து விட தோணுதடி எனக்கு.
எம்மா மருமவளே.
அட அது யாரு? ஐயையோ என் மாமியாரா?
என்ன மருமவளே, காலையிலே கருவாட்டு கறி ஆக்கி சாப்பிட்றியாக்கும்? தெரு முனை வரைக்கும் வாசம் ஆளை தூக்குது. சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. இவ இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டே என் மொவன் சொத்தெல்லாம் அழிச்சிருவா. ஆ சாப்பிடுமா, சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. வயசு பிள்ளைகாரி, நல்லா சாப்பிடு.
என்னத்தே சொல்லாம கொள்ளாம காலங்காத்தாலே வந்திருக்கியே? உங்க மொவ வீட்டுல தானே இருந்தியே, ஏதோ அங்க ஏதோ சண்டை கிண்டை போட்டுட்டு வந்துட்டியெல்லாம் குழாச்சிக்கிட்டு. உங்க மொவன் கூட இப்பதானே வேலைக்கு கிளம்புனாரு.
ஆமாம்மா, அவகிட்ட நான் கிளாச்சிக்கிட்டு தான் வந்திருக்கேன். இனிமே நான் அங்கே போவாண்டனே. நீ சொன்னதெல்லாம் சரிதான் பத்துக்க. அவ என் மோவன்ட்ட இருந்து அவளத்தையும் வாங்கலான்னு தான் அடி போட்டுக்கிட்டு இருந்திருக்கா. நான் தான் ஏமாளியா இருந்திருக்கேன், என்னைய ஏமாத்தி விட்டாமா.
என்ன திடீர்னு வந்து இப்படி பேசுது? இது என்கிட்டலாம் உட்கார்ந்து இவ்வளோ நேரம் பேசாத. அதுவும் மொவலை பத்தி குறை சொல்லி நம்மக்கிட்ட பேசுது. என்னன்னு தெரியலையே. இதை நம்பலாமா இல்லை நம்பப்படாதான்னு தெரியலையே.
இங்க பாருமா மருமவளை, இனிமே நான் அந்த வீட்டு வாசப்படியே மிதிக்க மாட்டேன்.
ஏன் அப்படி சொல்றியே?
மிதிக்க மாட்டேன்னா மிதிக்க மாட்டேன், அவ்வளோதான்.
வாசப்படியை மிதிக்கலைன்னா தாண்டி போங்கத்தே. எதுக்கு இப்போ நீங்க இப்படியா கோவமா இருக்கியே? என்ன சாப்பிட்றீங்களா? கருவாட்டு கறி வச்சிருக்கேன்.
பாத்தியா என் மருமவ நீ காலையிலே எந்திரிச்சு எப்படி வீட்டு வாசல்லாம் பெருக்கி நீட்டா வச்சிருக்க பாரு. காலையிலே சோறு பொங்கி கருவாட்டு கறிலாம் வச்சு வச்சுட்ட. அங்க என் முக என்னைய தான் அவ்வளோ வேலையும் செய்ய சொல்லியா, அவ செய்யாண்டாளாம். அவ மகாராணி மாதிரி படுத்து கிடப்பாளாம், நான் அவ்வளோ வேலையும் செய்யணுமா? என்ன வேலை வாங்கிட்டா தெரியுமா? இனிமே எங்க நான் போக மாட்டேனே.
ஓஹோ, மொவ அங்க உழுக்க வேலையை வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு தான் ஆளு பெட்டி செட்டின்னு அவ்வளோத்தையும் கட்டிக்கிட்டு இங்க வந்திருக்கோம் மறுபடி.
அது மட்டும் இல்லை மருமவளை, மறுபடியும் என் மோவங்கிட்ட ஒரு 2 லட்சம் கேளு கடனாங்க. நான் என்னன்னு கேட்க என் மோவங்கிட்ட எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு கேட்பேன்? ஏற்கனவே இவளுக்கு வாங்கி கொடுத்துட்டு தான் நகையெல்லாம் கொடுத்துட்டு தான் நான் கடந்து படாத பாடுபட்டேன். மறுபடியும் என் மோவங்கிட்ட காசை கேளு காசை கேளுன்னு என் மூலமா துண்டி விடலான்னு பாக்கா. நான் கேட்காண்டேன்னு சொல்லிட்டேனே. அந்தால அவ ரொம்ப மூஞ்ச தூக்கிக்கிட்டு என்கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருந்தா பத்துக்க. அந்தால நான் கிளம்பி வந்துட்டேன்.
ஏன் ஐயா அண்ணன்கிட்ட கொடுத்தா வச்சிருக்காளாம் கேட்கறதுக்கு?
அவ அப்படிதான், அவளை இனிமே நம்ம கண்டுக்கிடப்படாது பத்துக்க.
சரி தே விடுங்க, நீங்க இனிமே வேலை செய்யாண்டா, நான் பாத்துக்கிட்டே. என்ன நீங்க சாப்பிட வாங்க, உங்களுக்கு கருவாட்டு கறி வச்சிருக்கேன், நல்லா சுட சுட போட்டு சாப்பிட தாரேன், சாப்பிடுங்க.
ஆ சரி மருமவளை, போட்டு எடுத்துக்கிட்டு வா. எனக்கும் ரொம்ப பசியா இருக்கு பத்துக்க. நேரத்துல இருந்து ஒன்றும் சாப்பிடல. அவகிட்ட கிளாச்சிக்கிட்டு சாப்பிடாமலே இருந்துக்கிட்டேனா அதான் காலையிலே கிளம்பி வந்துட்டேன் பத்துக்க. அவையெல்லாம் முழிக்கிறதுக்கு முன்னாடியே பஸ் ஏறிட்டேனா.
ஐயே எத்தே, வேற உங்க மொவ தேடிட்டு அலைய போறாவ. ஒரு போனை பண்ணி வந்துட்டேனாவது சொல்லுங்க.
நான் சொல்லாண்டேனா அவகிட்ட? அவ என்னனையே அழைச்சிட்டு போறா, எனக்கு தேவையில்ல. நான் என் முவங்கிட்டே நான் வந்துட்டேன், என் மருமவ என்னைய பார்த்துக்கிடுவான்னு நான் அங்கே வந்துட்டேன். சரி மருமவள, நான் துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு நான் ரூமுக்கு போறேன். போயிட்டு கொஞ்சம் பல்ல வளர்க்கணும் பார்த்துக்க. பல்ல விளக்கிட்டு தான் எதா இருந்தாலும். எனக்கு ஒரு டம்ளர் காப்பியும் போட்டு வைமா. காப்பி பூஸ்ட் ஹார்லிக்ஸ்னு ஏதாவது இருந்தால் அதையும் போட்டு வை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அத்தை அப்படியே கையோட குளிச்சுட்டே வந்துடுறேன். அப்பதான் எனக்கு உடம்பு கசகசன்னு இல்லாமல் இருக்கும் பார்த்துக்க. குளிச்சுட்டு வந்து சாப்பிடு என்ன, நல்லா பூஸ்ட் போட்டு வை.
ஆ சரி தே. இது லேசில் மொவ கிட்டலாம் கிளாச்சிக்கிட்டு வராதே, எதுக்கு இப்படி வந்திருக்கு? நம்ப முடியலையே. இத எதுவும் திட்டம் கிட்டம் போட்டு வந்திருக்குமோ? இங்கேருந்து எப்படி மொவலுக்கு பணத்தை கறந்து கறந்து கொடுக்கலான்லாம் இருக்கும். இப்போ என்னன்னா புது ட்ராமாவாக போட்டுட்டு போகுது. சரி, எதா இருந்தாலும் கண்டுபிடிப்போம். முத சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த கிழவியை பார்த்துக்கிடலாம். எவ எம்மோ இவ கொம்மி எந்திரிப்ப கொஞ்சம். என்னம்மா சோனி, கொஞ்சம் தூர போம்மா. அம்மா கொஞ்ச நேரம் தூங்கட்டும். தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா எதா இருந்தாலும் பேசு. அம்மைக்கு உடம்பே நல்லா இல்ல. எம்மா காலையில இருந்து இப்படி தான் போய் படுத்திருக்கா. எந்திப, உன்கிட்ட ஒன்று கேட்கணும். சரி என்ன சொல்லு. எம்மோ என் ஃப்ரெண்டு பிள்ளைகள் எல்லாமே அத்தை வீடு மாமா வீடுன்னு ஊட்டி கொடைக்கானல் சென்னை இப்படின்னு எல்லா இடத்துக்கும் போறாவுமோ. நானும் வீட்டிலேயே கிடக்கேன் லீவில், எங்கேயாவது கூட்டுட்டு போகலாம்லாவே.
ம் இப்போ அம்மா இருக்க நிலமையில கூட்டிட்டு போயிட்டு தான் அம்மா மறு வேலை பார்க்க போறா.
எப்ப நீ வாயை மூடு என்ன, நான் அம்மா கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அல்ல அம்மைக்கே இப்போ உடம்பு முடியலல, கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. எங்க போறாவ போட்டுக்கிட்டு? எம்மா எங்கேயாவது போலாமோ டூர் மாதிரி? எப்பயும் வீட்டில் தானே கிடக்கும், இதே ஊருக்குள்ள தான் சுற்றி சுற்றி வாரோம். வேற எங்கேயாவது போகலாம்ல, சொந்தக்கார வீடு யார் வீடாவது இருக்குந்தா சொல்லு, அங்கே போவோம். சரி எங்க அக்கா வீட்டுக்கு பஸ் ஏற்றி விடுறேன், போறியா? என்னது பெரியம்மா வீட்டுக்கா? ஆமால, எங்க அக்காயும் சொல்லிக்கிட்டே தான் கிடக்கா, லீவ்ல பிள்ளைலங்க அனுப்பிச்சு விடு அனுப்பிச்சு விடுன்னு. சந்தியாக்கு தான் இன்னும் காலேஜ் இருக்குல்ல, உனக்கு மட்டும்தானே லீவு, நீ மட்டும் வேணா போயிட்டு வரியா? பஸ் ஏற்றி விடியே. அவளும் கூப்பிட்டுட்டே தான் கிடக்கா. போறியா என்ன? ஒன்றும் சொல்லாம நிக்கா?
இதுக்கு நான் குணா குகையில இருந்து உள்ள குதிக்க சொன்னா உள்ளே குதிச்சிருவேன். நான்லாம் ஒன்றும் அங்கே போக மாட்டேன், சும்மா இருந்துரு பத்துக்க.
<laughs> சோனி பெரியம்மா வீட்டுக்கு தானே எல்லாரும் அத்தை வீடு மாமா வீடுன்னு சென்னை போறவ துபாய் போறவ. நீ இங்க இருக்க பக்கத்துல இருக்க திருநெல்வேலியா இருந்தாலும் பரவாயில்ல, பெரியம்மா வீட்டுக்கு போயிட்டு வா, நல்லா ஜாலியா இருக்கும், என்ஜாய் பண்ணலாம். <laughs> என்ன பெரியம்மா கொஞ்சம் வேலை உழுக்க வாங்கிருவாவ. அங்க இங்க மாதிரி ரொம்ப நேரம் தூங்க முடியாது, உன்னை மாதிரி இப்படி ஃபோன் நோண்டிக்கிட்டு பாவலா காட்டிக்கிட்டு திரிய முடியாது. பெரியம்மா அரட்டி உருட்டி எடுத்துருவாவ பார்த்துக்க.
இப்ப வாய் முடிக்கிட்டு கம்முன்னு இருந்துரு சொல்லிட்டேன்.
என்னடா இப்ப எதுக்கு நீ சண்டை போட்டுட்டு அடக்கா அவகிட்ட? நீ தானே கேட்டுக்கிட்டு இருந்தா உன் ஃப்ரெண்டு பிள்ளை எல்லாம் எங்கெங்கேயோ போகுதுன்னு. வேணும்னா பஸ் ஏத்தி விடியே, சாயங்காலமா அப்பா வரட்டும், வந்ததும் கூட்டிட்டு போய் பஸ் ஏத்தி விட சொல்லியே அவ அங்கன வந்து கூட்டுக்கிடு வாக்கா. எம்மா வேண்டாம் தாயி, நான் வீட்டிலே இருந்துக்கிட்டே எங்கேயும் போவாண்டாம். டூருக்கு எங்கனா கூட்டிட்டு போவான்னு பார்த்தேன்னா என்னைய புதகுழியில தள்ளி விட பாக்கா.
சோனி இப்போ ஓகே சொல்லு, நானே உன்னைய கொண்டு போய் பஸ் ஏற்றி விட்டு வந்துடுறேன்.
ஏவ செருப்பு பிஞ்சிரும், வாயை முடிக்கிட்டு போயிரு சொல்லிட்டேன். அம்மா உங்ககிட்ட கடைசியா கேட்குறேன், டூர் எங்கனா இந்த லீவ்ல கூட்டிட்டு போவியா கூட்டிட்டு போக மாட்டியா? எம்மா செத்தேன், நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், பொறுமையா இருக்க வரைக்கும் தான் இருக்க முடியும் மனுச்சி. எப்ப கொம்மி எதுக்கு அதுக்கு எப்படி மிதிச்சு தள்ளுனா? வேற என்ன, எவ்வளவு நேரம் தான் நான் சொல்லியது, கொஞ்ச நேரம் தூங்கியே என்ன எழுப்பாதீங்க எழுப்பாதீங்கன்னு.
அம்மா சோனி மிதிச்ச மிதியில பறந்துட்டாள.
இப்ப நான் இருக்க நிலைமையில உன்னை கூட்டுக்கிட்டு டூர் சுத்த முடியும் என்னால. நானும் சரி எங்க அக்கா வீட்டுக்கு போ, பெரியம்மா வீட்டுல போய் 4 நாள் இருந்துட்டு வேணா வா அனுப்பி விடட்டுமான்னா அதுக்கு வேண்டாம் நோண்டாங்க. அப்பனா சும்மா இருப்பான்னு பார்த்தா இருக்கையும் விடாண்டங்க என்னைய. தோலை உரிச்சு விடுவேன். இனிமே எங்கனா போனு வாயை திறந்து பாரு, அப்பதானே இருக்கு. அப்படியே கை காலெல்லாம் சூடு வச்சு விட்டுருவேன் பாத்துக்க. ஐயோ தெய்வமே, நீ எங்கேயும் என்னைய கூட்டிட்டு போக வேண்டாம், நான் அந்த ஊர்லயே கிடந்து சாவியே, தெரியாம கேட்டுட்டேனே விட்டுரு. தூர போலாம், எந்திரிச்சு போய் நான் வேலையை பார்க்கட்டும்.
எம்மா எம்மா நெல்லு, நான் வந்து செய்யேன்.
டூரு கூட்டு போக சொன்னது ஒரு குத்தமா? எம்மா என்ன மிதி, இந்த கொம்மி பிட்டிய முறிச்சு விட்டாளே.